ஏண்டா
ஓய், உன் நாடு எந்த நாடு?
அங்கம் அருணம் அவந்தி ஆந்திர விளாட யவன ஒட்டியம் கருசம் கலிங்கம் கன்னடம் கர்நாடம் காசம் காம்போச்சம் கிராடம் குருகு குடகு குந்தளம் குரு குவிந்த கூச்சரம் கேகையம் கேரளம் கொங்கணம் வங்க வங்காள விகற்ப தேசம் என்று சொல்லப்பட்ட இந்த மண்ணுலகம் 56 நாடு.
ஒட்டியம் குருகு கொங்கணம் ஆ ஆ 56 நாடு.
இந்த 56 நாட்டில் முதல் நாடு அங்கு தேசம்.
ஆ அங்கு தேசம்.
ஏண்டா?
அங்கு தேசம் ஒன்னொரு நாடா?
ஆமாடா ஏய்,
சாமி. ஒரு தந்தையின் தொழில் ஒரு மகன் செய்ய வேண்டும்.
ஆ ஆமா, மகன் தான் செய்யணும்.
ஒரு தந்தையோட தொழில் ஆமா.
ஆ
உன் தந்தையார் அதிரன்றன் என்று சொல்லக்கூடிய தேர்ப்பாகன் ஆச்சாரி.
ஆமாடா.
ஆச்சாரி ஒரு தேர்ப்பாகனுக்கு மகனாக பிறந்துட்டு அங்க தேசம் முதல் நாடு உணர்ந்த நாடுன்னு சொல்றிய, இது சொந்த நாடா இல்ல யாராவது தந்த நாடா?
ஆ பையா பபத்துக்கு என்ன தங்குற?
ஆ பவத்துக்கா பன்னி பீ பன்னி பீ
ஆ ஆ வளர்ந்த பையா.
எவ்வளவு கரெக்டா கேக்குறேன்.
டேய்,
தேர்ப்பாகனுக்கு மகனாக பிறந்துட்டு நாடாளும் மன்னன்னு சொல்றிய, இது நம்புற மாதிரி இருக்குது.
ஆ ஆ நான் வந்து புறவைகளை பூட்டி சாட்டையை கையில் எடுத்து நான் ரதம் ஓட்டக்கூடிய ஆளு.
ஆ ஆ ஆ ஆமா
உனக்கு 56 நாடு, அதுவும் முதல் நாடு அங்கு தேசம்.
ஆமா. அங்க தேசம்.
ஆ ஒரு கடகோடி நாடு இல்லை.
ஆ ஆமா.
எப்படி கிடைத்தது
யாரால் கிடைத்தது?
மந்திரி?
இது சொந்த நாடா?
சொல்கிறேன்டா பையா.
சொல்ல.
அந்த அரவ கொடியோ மன்னண்டாயை மத்திய அரவ கொடி மன்னனோ எனக்கு கொடுத்தாண்டா. அந்த அத்தினாபுரத்து மண்ணே அந்த அர்ஜுனனுக்கும் எனக்குமே மந்திரி அவர் அரங்காட்ட வேலையிலே நான் செய்தத பாராட்டே. ஏண்டா?
சாமி.
என்னடா?
ஒண்ணும் இல்ல.
என்னடா வந்து சூடு குளமாந்த?
ஒண்ணுமில்லை.
ஐயா போந்தாண்டா படவா, நானே பயந்து போனேன்.
ஒண்ணுக்கு போயிட்டு வரியா? போகும், போய் தொலையும். போயிட்டு வாங்க டக்குன்னு. பீப்பேண்டிங்களா குழாய் கழுவிட்டு வாங்க.
ஏண்டா?
ஓய்.
இதோ
ஆ.
துரியோதனாதிகள் ஆண் மக்கள் 99 பேர்.
99 பேர். ஆமா.
பஞ்ச பாண்டவரோ ஐவராஜாக்கள்.
பஞ்ச பாண்டவர் ஐவராஜாக்கள்.
ஆக எத்தனை பேரு?
அதாவது ஆமா.
104 மாணவர்கள். அந்த 104 மாணவர்களும் சத்திரியர் வம்சம்.
ஆ. ஆ. சத்து டேய் டக்குன்னு வாடா டேய், நாயம் பேசிக்கிட்டு இருப்பியா?
அதுக்கு யாரா குழு?
யாரு?
யார் குரு என்றா? துரோணாச்சாரியார் குருவு.
ஓ, 104 பேருக்கும் குருவாகப்பட்டவர் துரோணாச்சாரியார்.
ஆமாடா.
சரி சரி.
சத்திரியருக்கு மட்டும்தான் வில் பயிற்சி கத்துக் கொடுப்பாரு.
ஓஹோ.
மித்த எந்த ஒரு குலத்துல பிறந்தவர்களுக்கும் அவர் கத்து தர மாட்டாரு.
ஆ. ஆ.
அப்படி இருக்க ஏண்டா ஒரு நாள் அன்று அத்தினாபுரத்துல 104 மாணவர்களுக்கும் யாரா வில் பயிற்சியில சிறந்தவங்க, யார் தேர்ச்சி பெற்றவங்க, எல்லாத்தையும் கத்துக் கொடுக்குறோம்.
ஆ. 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 யார் தேர்ச்சி பெற்றவங்க? ஆ.
இப்ப பள்ளிக்கூடம் படிக்கிறோம்.
ஆ.
First mark, second mark, third மார்க்னு இருக்குதா இல்லையா?
ஆ. ஒரு அப்படின்னா தான் பள்ளிக்கூடத்து மாணவர் ஒன்று தான் படிக்க முடியும்.
அதனால இதுல யார் சிறந்தவன் வில்லேற்றத்துல அப்படின்னு ஒரு பந்தயம்.
ஆ. ஆ. ஆ.
எல்லாரும் 104 மாணவர்களும் அவரவர் பயிற்சியை செய்தார்கள்.
ஆ. ஆ.
அப்ப பாண்டவரில் நடுபிறந்தாம்பார் பார்த்திபன் அர்ஜுனன்.
ஆ. ஆ. அர்ஜுனன்.
துரோணாச்சாரிய என்ன கத்து கொடுத்தார ஒரு மடங்கு அதிகமாக செய்தான்.
ஆ. ஆ. ஓ, ஒரு மடங்கு ஆஹா.
அதிகமாக செய்தான். எனக்கு யாரு குருவு?
யார் குருவு?
பரசுராமர் குருவு.
பரசுராமர். ஆ.
இருந்தாலும் நானே அர்ஜுனனை காட்டிலும் வில் பயிற்சியிலே சிறந்தவன்.
ஆ. ஆ. ஆஹா.
இருந்தாலும் சத்திரியர்கள் தானே வளைக்கணும், சத்திரியர்கள் தானே செய்யணும்.
ஆமா. ஆமா.
நாமளும் இழிகுலத்தான் ஈனசாதி, தேர்ப்பாகம் பயம் அப்படி என்று சற்று மௌனமாக இருந்தோம்.
ஆ. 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 ஆ.
ஆனா துரோணாச்சாரி எழுந்து நின்று, இதோ வில்லாட்டத்தில் அர்ஜுனனே சிறந்தவன், அவனை மீறி உலகத்துல யாரும் இல்ல அப்படின்னு கர்ச்சித்து பேசினார்.
ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஓ, யாரு?
துரோணாச்சாரியாரா?
குரு துரோணாச்சாரியார்.
ஆமா.
சரி சரி.
எனக்கு மனமாகப்பட்டது ஒப்பவில்லை.
ஒப்பவில்லை.
உடனே அந்த ராஜசபையில் எழுந்து நின்று திருவோரம் பட்சத்தில் என் தம்பியாக விளங்கப்பட்ட எட்டோன் சக்கரவர்த்தி யாருக்கும் தலைவணங்காத சங்க அர்ஜுனாபுரத்து அரசன் அவன் அருகாமல் அமர்ந்திருந்து நான் எடுத்தேன், வில்லை பூட்டினேன், நாணியை தொடித்தேன்.
ஆ. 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அர்ஜுனனுக்கு மேல் இரு மடங்கு நான் வில் பயிற்சியில தேர்ச்சானேன்.
ஓ சரி சரி.
<laughs> எல்லாம் சபைங்க என்ன ஆனிச்சு?
என்ன சொல்லுச்சு?
அர்ஜுனன் அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ணனும் ஒருவருக்கு ஒருவர் மிஞ்சியதில்லை, அது ஒரு நூல் கர்ணனே சிறந்தவன் என்று சபை கிளந்தன.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப என் குலத்தே பாராட்டின என் குருவே அப்படி என்று அப்ப என்ன சொன்னார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதோ நீ வந்து தேர்ப்பாக மகன், நான் சத்திரியருக்கு மட்டும் தானே வில் பயிற்சி கற்றுக் கொடுக்க முடியும் அப்படி என்று நான் எழுந்த போதே என்னை அப்படியே அமர வைத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஓ சத்திரியன்.
சுக்கராச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, கிருதபர்மன் எல்லாரும் சேர்ந்து என்னை அப்படியே அமர்ந்த வைத்து விட்டார்.
ஆ ஆ
எனக்கு ரத்தம் கொதித்தன, கண்கள் சிவந்தன, கடும் கோபம் பொங்கின.
ஆ ஆ ஆ
இவ்வளவு வில்வத்தை கத்திருந்தோம், ஏன் என்னை கனியை கைக்கு விட்டார்கள்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏனென்றால் நான் ஈனசாதி இழிகளத்தான் அப்படி என்று ஒரே காரணம் தானே அப்படி என்று அழுந்தேன், கத்தித்தேன். அந்த சபையே நடுநடுங்கமுடாய் நான் பேசினேன்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அப்பொழுதுதான் ஒன்றும் பயப்படாத அண்ணா அப்படி என்று அத்தினாபுரத்தை வேந்தன் துரியோதனன் அவனுடைய சிரத்திலே சூடியிருக்கப்பட்ட மணிமகுடத்தை எடுத்து எனக்கு சூட்டினார்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணா, நீ இழிகுலத்தான் இல்ல, ஈனசாய் இல்ல, இன்று முதல் அங்கு தேச எனக்கு அண்ணன், அங்கு தேசத்துக்கு நீ தான் மன்னன் அப்படி என்று அந்த குருபெரியோர்கள் ராச சபையில என் சாதியெல்லாம் நீக்கி ஒரு நாட்டுக்கு அரசனாக ஆக்கி பின்னாடி வில்லேற்றத்திலே சிறந்தவன் அர்ஜுனனை காட்டிலும் நான் ஒரு மடங்கு தேர்ச்சியில சிறந்தவனாயி எல்லா சபையரும் சொன்னார்கள்.
மன்னன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ சரி சரி.
அதனால அங்கு தேசத்தை எனக்கு சீதனமா கொடுத்தாரா என் திறமையை பாராட்டி.
ஆ ஆ ஓ அங்கு தேசனம் சீதனமா வந்த நாடு.
என்னைக்கடா மறப்பது? பாலுண்ட வீட்டுக்கு பாதகம் நினைக்க மாட்டேன், சோறுண்ட வீட்டுக்கு சீதகம் நினைக்க மாட்டேன்.
ஆ ஆ
எப்பொழுதுமே எனக்கு உயிரே அத்தினாபுரத்தை வேந்தன் துரியோதனன் தான்.
ஓஹோ அண்ணங்கள் சொல்லுக்கு மாற மாட்டாரு.
ஆமாடா, மாறவே மாட்டேன்டா.
ஆகட்டும்.
இருந்தாலும் இந்த தினத்திலே யோதா காரணம் தெரியவில்லை.
இருந்தாலும் ஆ ஆ
என் தம்பியாகப்பட்ட துரியோதனன் இதோ அங்கு தேசத்துக்கு மந்திரி விட்டு வரவழைக்க சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால தான் அதிக சீக்கிரமா வந்திருக்கிறேன்.
ஆ அதே நேரத்தில் சைந்தவனை கூட்டிட்டு வரேன்.
ஆகட்டும். ஆ அப்படி ஆகட்டும்டா.
அதே நேரத்தில் இந்த தேசத்தை பொறுப்பிடும் ஆண்டு வரக்கூடிய சைந்தவ மகாராஜன் வருகிறார். அவரால் மற்ற விஷயம்.